அந்த துறையினுடைய நிறைவாக இது மாயூரம் வேதநாயகம் பிள்ளையனுடைய நிகழ்விலே நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் அரசுடைமை ஆக்கிவிட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், மணிமண்டபம் கட்ட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் வரலாற்றிலே இதுவரையும் மணிமண்டபம் கட்டுவதெல்லாம் நீங்கள் வெறும் மணிமண்டபமாக கட்டி அங்கு ஒரு சிலையை வைத்து விடுகிறீர்கள். அதுபோன்ற அரசு செய்யக்கூடாது. ஆனால் அது என்ன ஆகிறது என்று சொன்னால், வருடத்திலே ஒரு நாள் அவருக்கு நினைவாக அங்கே போய் பார்க்கிறார்களே தவிர அவருடைய நினைவு எப்பொழுதுமாக இருப்பதாக இந்த மணிமண்டபங்கள் இதுவரைக்கும் இருக்கப்பட்ட மணிமண்டபங்களிலே இல்லாமல் போகிறது. அவருடைய பெயரும் புகழும் என்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பெயரில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கத்தை, கட்டிடத்தை கட்டி அதற்கு ஒரு நிதியை அளித்து அதோடு சிலை வைக்கக்கூடிய நிகழ்வை உருவாக்குங்கள் என்று என்னுடைய கோரிக்கையை நம்முடைய அரசு ஏற்று அந்த அடிப்படையிலே மயிலாடுதுறையிலே 3 கோடி ரூபாய்க்கு 2 அறிவிப்புகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 21ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில் அறிவித்தார்கள். முதல் ஆட்சி நேரத்தில் ஒன்று, டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு ஓமந்தூரார் கட்டட வாசலிலே சிலை அமைப்பது. இரண்டாவது அறிவிப்பு மாயூரம் வேதநாயகம் பிள்ளைக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கான அறிவிப்பு. அந்த அடிப்படையிலே அந்த பணியை தொடங்கி இன்றைக்கு அந்த கட்டடம் முழுமை பெற்றுவிட்டது. நம்முடைய அருமை சகோதரர் குபேந்திரன் அவர்கள் குறிப்பிட பொழுது ஊர் கடைசியிலன்னு சொன்னார். அது நம்முடைய நகராட்சியினுடைய நிலைப்பாடுகள். நமக்கு இங்கே கட்டுவதற்காக நான் முதலிலே சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் மணிசங்கருடைய நிதியோடு ஒரு பொதுமக்களுக்காக இது போன்ற கூட்டங்களை நடத்துவதற்காக ஒரு சமுதாய கூடத்தை கட்ட வேண்டும் என்று தொடங்கி நான் அப்பொழுது எடுத்த முயற்சிக்கும் இதே நம்ம பூங்காவில் தான் அடிக்கல் நாட்டினோம். ஆனால் அடிக்கல் நம்முடைய அன்றைக்கு இருந்த சப்கலெக்டர் வச்சு அப்புறம் நகராட்சி அந்த இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அப்படி அப்படியே தள்ளி ஒரு 10 ஆண்டு காலம் சண்டை போட்டு கடைசியாக நம்ம முசாபரி பங்களா என்கிற அந்த இடத்த தான் கொடுத்தாங்க. அங்கே நாங்கள் கட்டின அந்த 1 கோடி ரூபாய்க்கு மக்களுக்காக கட்டப்பட்ட சமுதாய கூடம்தான் இன்றைக்கு உங்களுடைய காவல்துறை அலுவலகமாக இயங்கி கொண்டிருக்கிறது, எஸ்பி அலுவலகமாக. அது பொதுமக்களுக்காக நாம் கட்டி கொடுத்த சமுதாய மண்டபம். அது பயன்பாட்டுக்கு வரவே இல்லை. அப்புறம் கொரோனா காலகட்டத்தில் அது எஸ்பி ஆஃபீஸாக இப்போது இயங்குது. விரைவில் அதுவும் மாற்றிடுவோம். அது.
சார் சார் அப்படியே சார் சார் ஒரு ஃபோட்டோ மட்டும்.
இது வெங்கடேஷ், நீ வந்து அவங்க ரிப்போர்ட்டர்ஸ்க்கு விட்டுரு. நீ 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 ஆங்கிளை கிளியர் பண்ணு.
கொஞ்சம் வந்துங்க அண்ணா.
இது இந்த நீ அப்படியே வந்துரு. பிரதாப முதலியார் சரிதான்.
சார் கும்புற மாதிரி பார்க்கணும்.
இந்த தம்பி நல்லா கும்பிட்றாப்புல.
ஏங்க பிறக்கும் போதே அரசு மருத்துவமனைக்கு ஏசி யூனிட் கொடுத்தோம்.
ஓ, என்ன பேர்?